சுரீர்னு அடிக்குது வெயில். அந்த பக்கம் எங்கேயோ மழை பெய்யுதுன்றாங்க. வெயிலும் தாங்க முடியல, மழையும் தாங்க முடியல, என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ கடையில் போயிட்டு ஒரு கால் கிலோ சிக்கன், ஒரு கால் கிலோ சிக்கனு, அப்புறம் வந்து சப்போட்டா வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் நல்லா இருக்கு கிளைமேட்டு, ஒரு பக்கம் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மேகத்தை காமிக்கிற மாதிரி அந்த பக்கம் ஃபுல்லாக ரிட்டின் இருக்குது. அப்பாடி பண்ணலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக மூடின்னு இருக்குது. போகலாம் வாங்க, டைம் லேப்ஸில் வைக்கிறேன். ராஜா ஒரு கிலோ இருக்கா? ஒரு கிலோ எவ்வளோ நம்மகிட்ட? ஆ சரி கொடுத்துருப்பான். ஆ இல்லை சப்போட்டா வாங்கன்னு சொன்னாங்க. சப்பாடி ஒரு கால் கிலோ சிக்கனா? அப்பா வணக்கம் தம்பி. வணக்கம். சிக்கன் ஒரு கால் கிலோ சிக்கன் எவ்வளோ கிலோ இன்றைக்கி?
இரநூத்தி எண்பது ரூபாண்ணா.
இரநூத்தி எண்பது. ஒரு கால் கிலோ கொடுப்பான். வரம்பா. இன்றைக்கி சென்னையில் சிக்கன் இரநூத்தி எண்பதுல இரநூத்தி எண்பதுனா நூற்றி நாற்பது, எழுபது ரூபா. அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு எண்ணெய் கிண்ணெய் ஊற்றாமையே குழம்பு மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார், நம்மளாம் சாம்பார்லாம் வேலைக்கு ஆகாது. குழம்பு தான் பிடிக்கும், சாம்பார் நம்மளுக்கு பிடிக்காது. சரி ஓகே, வீட்டுக்கு போகலாம். ஒரு எழுபது ரூபாய்க்கு சிக்கன் வாங்கி நல்லா கழுவிட்டேன். ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம், எழுபது ரூபா.
எழுபது ரூபாக்கா? நீங்க சொன்னது என் காதுல எழுநூறு ரூபான்னு.
எழுபது ரூபா கால் கிலோ எழுபது ரூபா.
எழு எழுபது.
எழு எழுபது போதுமா? ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். எல்லாத்தையும் போட்ட வேண்டியதான். இங்கே பாருங்கள், உப்பையும் போட்டேன், மிளகாத்தூளையும் போட்டேன். இஞ்சி பூண்டதெல்லாம் ஒன்றும் போட தேவையில்லை. டக்குன்னு இன்ஸ்டன்ட் ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாத ஒரு குழம்பு. ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் நறுக்கி போட வேண்டியதுதான். இது என்ன பண்ணிட்டு இருக்கேன்? வெண்டைக்காவா? நீங்கள் சாப்பிட்டுக்கோ வெண்டைக்காவை. ஓகே, இப்போது ரெண்டு தக்காளி நீங்கள் அ அரைஞ்சிட்டேன், போட்டாச்சு. இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் குழம்பு ஜாஸ்தி வேணால் இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த பேனோட மூடியை நம்ம தேடணும் எங்கே இருக்குன்ட்டு. எப்போ மூடி இருந்தால் குக்கர் இருக்காது. குக்கர் எங்கே
இங்கே தானே நீங்கள் எடுத்து வச்சீங்க. மூடுறப்ப எடுத்து மூடி இருந்தால் தானே ஓப்பன் பண்ணீங்க.
ஞாபகம் இல்லை.
அப்புறம்
எப்பவும் டிஃபன் பாக்ஸும் மூடியும் ஒன்றா இருக்காது எல்லா வீட்லேயும். அதே மாதிரி தான் குக்கரும் பேனும் இதுவும் ஒன்றா இருக்காது. இப்போ தூ ஞாபகம் இல்லை எனக்கு.
இப்போ இது மூடி தான் நான் வச்சுருந்தேன். நான் திறந்தெல்லாம் வைக்கல.
இந்தா ஆன் பண்ணி விடு. ஒரு அஞ்சு விசில். உன் உன் பொண்ணான கையில் கொஞ்சம் ஆன் பண்ணு. உன் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ, கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்க. பே ஒரு அஞ்சு விசில் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சொட்டு ஆயில் கிடையாது. இதை கலக்கி விட்டு லைட்டாக லைட்டாக அப்படி இது பண்ணாலே நல்லா மேஷ் ஆகிடும். கரண்டி என்ன கொடு. ஒரு குண்டால் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டால் போதும், வேலை முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், சூப் மாதிரியும் இருக்கும், குழம்பு மாதிரியும் இருக்கும். அவ்வளோதாங்க. நாலு வாட்டி இப்படி கலக்கினா அந்த தக்காளி வெங்காயம்லாம் மேஷ் ஆகிடும். மிளகுத்தூள் போட்டால் முடிஞ்சு போச்சு வேலை, அவ்வளோதான். சிக்கன் குழம்பு ரெடி. நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் ரெடி. சிக்கன் குழம்பு ரொம்ப சிம்பிளான, ஒரு சொட்டு ஆயில் இல்லாமல் சிக்கன் குழம்பு, கத்திரிக்காய் என்னென்னமோ போட்டு ஒரு சாம்பார், மிளகு ரசம், வெண்டைக்காய் தொக்கு, சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இதுதான் நீ நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம் நம்ம வீட்டு சமையல். உங்களுக்கு சாம்பார் பிடிக்குமா, சிக்கன் குழம்பு பிடிக்குமா சொல்லுங்கள், கெஸ் பண்ணிங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒய்ஃபும் மருமகளும் குழந்தை குளிப்பாட்டின்னு இருக்காங்க. பாய். ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் சிம்பிளாக ஒரு குழம்பு, லாஸ்ட்டில் பெப்பர் தூள் போட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் ரெடி. சிக்கன் குழம்பு, ரொம்ப சிம்பிளான ஒரு சொட்டு ஆயில் இல்லாமல் சிக்கன் குழம்பு, கத்திரிக்காய் என்னென்னமோ போட்டு ஒரு சாம்பார், மிளகு ரசம், வெண்டைக்காய் தொக்கு, சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இதுதான் நீ நம்ம வீட்டு சமையல். ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமி.
ம்.
வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய
Okay, sabar.
Okay சூரிய.
Sudah apa?
வாங்க வாங்க சாப்பாடு வாங்க
மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல்.
ஆ ஆ சரி,
சாப்பாட்டை வாங்க.
ஓகே,
ஓகே.
ஹாய், ம் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? அவங்க அம்மா சித்ரா வந்திருக்காங்க, இவன் வந்திருக்கான். எல்லாருக்கும் ஹாய். உன் நிறைய பேர் ஃபேன்ஸ், உன் ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
Hi, thank you.
மனிஷம்மா
Manishamma hi, special hi.
Right, okay okay okay. சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டியா?
So சாப்பிட வாங்க எல்லாரும், கண்டிப்பாக வரணும். பாய்.
ஆ ரைட். ஆ
எனக்கு ஒரு மணிக்கு போகணும் அப்படின்னு நீ.
நீ
ஒரு மணி நீ நாளை காலைனா
மணி மணி ரெண்டரை வரைக்கும் தரேன்.
Same time same.